இருக்கிறார். அப்பேற்பட்ட சுவாமி. அப்படி ஒரு பிரார்த்தனை ஸ்தலம், பிரார்த்தனை நிவர்த்தி ஆகும். குருக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உள்ளே வந்து பூஜை பண்ணால் அனுகிரகம் இருக்கும்போது தான் முடியும், இல்லைன்னா முடியாது. அது அதனால் சுவாமி அனுகிரகம் நம்ம பார்க்குறோம். வரப்பிரசாதியாக இருக்கார். இங்கே வந்து நிறைய திங்கக்கிழமையில நிறைய பேர் அந்த அனுகிரகத்தை சொல்லுவாங்க. இப்போ சௌக்கியமாக இருக்க சுவாமி. பட்டுக்கோட்டையிலேருந்து ஒருத்தர் வந்திருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு இந்த இடத்துல கட்டி இருந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி இதுவரையும் நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, நிறைய வெளியூர்லேருந்து வர்றவங்க இங்கே வந்து வழிபாடு செய்து சுவாமி தலையில் கட்டியிருந்து கரைஞ்சிருச்சு பண்ணிக்க வேணாம்னு சொன்னாங்க. அது மாதிரி வயிற்றுல கட்டியிருந்து பண்ணிக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆப்ரேஷன் தியேட்டர் வரையும் போயிட்டு எல்லாம் ரெடியாகி ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாக நீங்கள் வந்து பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி பட்டுக்கோட்டையிலேருந்து வந்தவங்க அப்படி சொன்னாங்க. அப்படி ஒரு அனுகிரக மூர்த்தியாக இருக்கார் சுவாமி வரப்பிரசாதி. அந்த ஸ்லோகத்தில் வரும், க்ஷேத்ரா கமன மாத்திரேன ரோகநாசம் அவாப்னுயாது. இந்த கோவிலுக்கு வந்த உடனேயே வியாதிகள் நிவர்த்தி அடைகின்றது அப்படின்னு அதனுடைய பொருள். அதை நம்ம இங்கே கண்கூட பார்க்குறோம். அப்பேற்பட்ட வரப்பிரசாதி அனுகிரகமூர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
ஹர ஹர மகாதேவா.
மருத்துவராய் வந்த மகாதேவா.